ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் பப்பி அண்ணா அலங்காரம். சரி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா, ஐயப்பனுக்கு அம்பலம் செய்வது எப்படி. இது பார்த்திங்கன்னா எங்களோட ஒரு ஓல்டு வீடியோ, இப்போ தான் கிடச்சிது. ஸோ இப்போ சாதாரண இந்த வாழை மரம் இந்த மட்டைங்களை வச்சு எப்படி அழகாக இந்த அம்பலத்தை செய்ய போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு செட்டப் மாதிரி. நாங்கள் வந்து இதில் தான் ஐயப்பனை வச்சு வருஷம் வருஷம் செஞ்சு அதில் தான் ஐயப்பனை வச்சு அதில் தான் கும்பிடுவோம். ஸோ இப்போ அந்த செட்டப்புக்கு மேலே ஒரு சின்னதாக சிம்பிளான அலங்காரம், அதாவது அம்பலம் எப்படி அழகாக போட்டு பூஜை பண்ண போகிறோம் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த வாழை மரத்தில் அந்த மட்டை மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து சுற்றி நாங்கள் வச்சுருக்க இந்த கோபுரத்தை நாங்கள் அளவு எடுத்துக்கிட்டோம். அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி செட்டப் வச்சு பண்ணலாம், இல்லைன்னா நாலு சைடு கொம்பு கட்டியும் பண்ணலாம். கொம்பு கட்டி பண்ணாலும் ஈஸியாக தான் இருக்கும். இதுனா கொஞ்சம் அங்கங்கே இதுக்கேற்ற ஷேப்புக்கு நாங்கள் திருப்பணும். பட்டு நீங்கள் கொம்பு வச்சு கட்டினீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் சூப்பராக கட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மட்டைங்களை கரெக்டான டைமில் எப்படி நம்மளுக்கு செட் ஆகுதோ அதை கரெக்டாக வெட்டி அதை வந்து அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நாலு சைடு கட்டிக்கோங்க. கட்டி முடித்தோடனே இப்போ நாங்கள் வந்து இந்த சின்ன சின்ன மூங்கில் கொம்பெல்லாம் இருக்குல்ல, அது வந்து பேலன்சிங்க்காக நிற்க வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பும் அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து அலங்காரத்தை பற்றி நாங்கள் வந்து மொத்த வீடியோவும் எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா அலங்காரம் எப்படி சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்றத கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்குறது வந்து நாங்கள் இருக்கிற கோயில், அந்த கோயில் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டெப்பு வந்து என்னென்னா கோபுரம் மாதிரி மேலே இருக்கணும். இப்போ அம்பலம் பார்த்தீங்கன்னா கோபுர ஸ்ட்ரக்சரில் இருக்கும், கீழே பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதில் தான் ஃபோட்டோ வைப்போம். இப்போ வந்து மேலே கோபுரத்துக்கு 4 இல்லை 5 6 மூங்கில் குச்சிங்களை கட்டிடணும். அழகாக கோபுரம் மாதிரி வச்சு இப்போ வீடியோவில் எப்படி கட்டுறாங்களோ அதே மாதிரி கட்டிக்கோங்க. இதுக்கு மெயினான தேவையான பொருட்கள் வந்து ஆணி தேவைப்படும், தென் குண்டு ஊசி தேவைப்படும். குண்டூசி மெயினாக தேவைப்படும். சின்ன ஆணி இருக்குல்லையே, சின்ன 1 இன்ச் ஆணி, 2 இன்ச் ஆணி, அந்த ஆணி வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் மட்டும் கோபுரத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிக்கோங்க. இப்படி வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கோபுரத்தை ரெடி பண்ணி முடிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இப்போ வந்து கட்டின அப்புறம் இப்போ வந்து மூங்கில் கொம்பு மேலே இந்த மட்டையை கரெக்டாக வைக்கணும். இப்போ வாழை மட்டையை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இதுவை பிடிக்கிற மாதிரி யூ ஷேப்பில் தான் இருக்கும். அதை அப்படியே வச்சு பிடிச்சிங்கன்னா கட்டிக்கும். ஏன் இப்போ இந்த கொம்பு மேலே அந்த வாழை மட்டையை வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குண்டூசியோ இல்லை ஆணியோ மூங்கிலில் வந்து டேரெக்டாக குத்த முடியாது. மூங்கிலில் ஒரு ஒரு வாட்டி தட்டினோன்னா அம்பலம் வந்து களையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம சுற்றி எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். இது வந்து சும்மா அந்த ஆணியை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணால் அவ்வளோதான், அது பிடிச்சிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் மூங்கில் கொம்பு நம்ம வச்சுருக்கோமோ எந்த இடத்துலாம் நம்மளால் ப்ரெஸ் பண்ண முடியாதோ அந்த இடத்துல சுற்றி இந்த தேங்காய் இந்த வாழை மட்டைங்களை கரெக்டாக வந்து குத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டுற மாதிரி எல்லா சைடுமே இந்த மூங்கில் எங்கே கட்டியிருக்கீங்களோ இந்த வாழை மட்டையை கரெக்டான இதுவில் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணி வைக்கணும். அதேமாதிரி அதோட எட்ஜஸை அப்பப்பே கட் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரத்தை வந்து வெட்டி இந்த மாதிரி பிரிச்சிங்கன்னா ஒரு ஒரு லேயராக வரும். அந்தந்த லேயரை தான் கரெக்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஒரு சைட்லேயும் குத்தி வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு லேயரை வச்சு ரெண்டு குண்டா ரெண்டு இது 1 இன்ச்சோ இல்லை 2 இன்ச் ஆணியை வந்து குத்தியிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் குத்தணும். இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இப்போ எப்படி இதில் குத்தி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி குத்தினா தான் அது கரெக்டாக அழகாக இதுவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தென் இப்போ கோபுரத்துக்கு ஃபுல் ஸ்ட்ரக்சராக இப்போ குத்த போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பண்ணுறது ஈஸி தான். நீங்கள் ஆனால் கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும், பொறுமையும் வேணும். அலங்காரம் பார்த்தீங்கன்னாலே வேலை வந்து ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். அதுக்கு கரெக்டாக கொஞ்சம் நம்ம கரெக்டான அந்த ஒர்க் இது கொடுத்தோன்னா, கரெக்டான அந்த பொறுமை கொடுத்தோன்னா அழகாக நம்மளுக்கு வந்து அந்த ஒர்க்கு ஈஸியாக ஒரு நல்ல அவுட்புட்டாக வரும். தென் பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ நான் தின்னாக கட் பண்ணியிருக்கேன்றதை பாருங்கள். இதில் எவ்வளோ தின்னாக இருக்கோ அந்தளவுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த கோபுரம் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். உள்ளே வந்து விளக்கு ஏற்றுனீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆணி குத்துறாங்க, இந்த மாதிரி தான் குத்தணும். இப்போ உள்ளே விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த வாழை மட்டைங்க இருக்குல்ல, அது வந்து லைட்டில் வந்து அப்படியே ஜொலிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்பலம் சுற்றி அப்படியே க்ளோவாக ஆகிற மாதிரி இருக்கும், சுற்றியுமே நல்லா க்ளோவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஃபைனல் கிட்டேயே வரப்போகிறோம். அவ்வளோதாங்க, இது சிம்பிளான வேலை தான். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து மூங்கில் கொம்பு கட்ட போகிறோம் ஸ்ட்ரக்சரு. அதுக்கு மேலே வந்து இந்த வாழை மட்டைங்கள்லாம் எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் அங்கங்கே கரெக்டாக வைக்கணும். தென் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த வாழை மட்டையை எடுத்து கரெக்டாக வச்சுட்டு ஆணியை குத்தி இது பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கோபுரமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும். இப்போ வந்து கோயிலில் இருக்கிற மாதிரியே இருக்கும் பார்த்தீங்கன்னா, புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் கொஞ்சம் நம்ம வந்து எக்ஸிக்யூஷன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு இன்ச்சு சைடாக வந்து கட்டியிருக்கோம். ஏன்னா அப்போ தான் கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்ப கோயிலில் பார்த்திங்கன்னா அந்த கோபுரம் ஃப்ரண்ட்டில் எதுவாக இருக்குல்ல, இப்போ இதில் சைடில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கட்டி வச்சா தான் அது ஒரு ஃபுல் கோபுரமாக தெரியும். இப்போ நீங்கள் எல்லோரும் போயிட்டு ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்க அனைத்து பக்தர்களும் நல்லபடியாக ஐயப்பனை வணங்கிட்டு வரணும், நல்லபடியாக பாருங்கள் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லபடியாக ஐயப்பனை பார்த்து இந்த வருஷம் நல்லா தரிசனம் பெற்று வீட்டில் நல்ல வாழ்வு பெறுங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே ஐயப்பன் கைவிடாத தெய்வம். தென் இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ வந்து மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து வாழை மட்டையை ப்ளேஸ் பண்ணியாச்சு. சிம்பிளான வேலை தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சிம்பிளாக. இப்போ நீங்கள் இதை வந்து எப்படி நீங்கள் டெக்கரேட் பண்ணுறது அப்படின்லாம் டவுட் வரும். இது கீழே வந்துருமா, பெரிய இந்த கொஞ்சம் வெயிட்டான ஆப்ஜெக்டாக வச்சிங்கன்னா அது வந்து டக்குன்னு கீழே விழுந்துடும். பட் அதே பூ அந்த மாதிரி சின்ன சின்னதான ஆப்ஜெக்ட்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும் வேலை. அந்த ஃப்ளவர்ஸு, டெக்கரேட்டிங் ஃப்ளவர்ஸு, இந்த கார்டனிங் ஃப்ளவர்ஸு இதெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்க மாதிரி அவ்வளோதான், சிம்பிளான வேலை தான். இதை முடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு நல்ல ஒரு ஐயப்ப இது கிடைக்கும், ஸ்ட்ரக்சர், அம்பல ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். தென் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக நான் இதுதான் ஃபைனல் வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த இப்படி தான் வந்து கடைசியில் இந்த அம்பலம் வந்து அழகாக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டிசைனுக்கு வாழைப்பூலாம் வச்சுருக்கோம். மீண்டும் உங்களுக்கு பிடிச்சது வைங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன். உங்களுக்கு எதனா அலங்காரம் பண்ணணுன்னா எங்கள்கிட்ட டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மறக்காமல் எதனா டவுட்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.